மாணவர் மிரட்டுறாரு, யோ என்ன யாரும் தெரியுமா, போனா ஜெயிலு இறங்கினா பெயிலுங்கிறேன்.
ஆமா,
அப்ப எந்த அளவுக்கு கல்வித்தரம் உயர்ந்திருக்குன்னு நீங்க அதை சொல்ல மாட்டேங்கிறீங்க.
அது ஆசிரியர்கள் மேல தவறு இல்லை, இது பெற்றோர்கள் மேலதான் தவறு.
ஆ, இப்ப எல்லாமே தாய் தந்தையர் தான் தவறு. இப்ப தாய் தந்தையரை தவற ஆக்குனது யாரு?
ஆமாம்மா, தயாரிப்புல தவறு இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், எல்லாம் தவறாக தான் இருக்கும்.
ஆ ம்
தயாரிப்பு அப்பாவும் அம்மாவும் தானே தயாரிக்கிறது.
ஆமா,
அடிப்படை தவறு அங்கதான் ஆரம்பமாகுது.
மண்ணு சரியில்லைன்னா வளரக்கூடிய பயிர் தப்பா போயிடும்.
எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கு.
மண்ணில் அவர் நல்லவராவது தீயவராவது அன்னை வளர்ப்பு இல்லை, தாயை போல புள்ள நூலை.
கருவுல
அதுக்கு தான் இந்த குழந்தை பிறக்கிறத பத்தி இவ்வளவு நேரம் சொன்னேன், தாய்மாரு கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
இந்த கருவுல குழந்தை இருக்கும் பொழுது அந்த அம்மா வந்து தினம் நம்ம வீட்டுக்காரர் குடிக்கிறாரு, நம்ம கொஞ்சோண்டு அதுல குடிச்சு பார்த்தா என்னான்னு நினைச்சுன்னா பையன் பெரிய குடிகாரன் வந்துடுவேன்.
ம் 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 அந்த அம்மா நினைக்க வேண்டாம். இங்க பல பேர் என்ன பண்றேன், நாலு நாளைக்கு அந்த அம்மா சத்தம் போடும், ஏன் அப்படி குடிச்சு தொலைகிற, காசை சம்பாதிக்கிறது ஆயிரம் ரூபாய் அதுலயும் பாதி குடிச்சிட்டு வர்றீங்க, இது உனக்கு பொழப்பான்னு நாலு நாளைக்கு திட்டினா நாலாவது நாள் அவர் என்ன பண்றாரு, அப்படிலாம் நினைக்காத, குடிச்சு பாரு உனக்கு நல்லா இருக்கும் அப்படின்றேன்.
வீட்டுக்காரே சொல்றாரா?
அப்ப மொத்தமா சேர்த்து சமூகத்தை குற்ற சமூகம் மாத்திட்டீல.
அது மட்டும் இல்ல, அந்த கணவன் மனைவி அருகாமையில் இருக்க
அதனாலதானே பெண்களுக்கு தனியா அரசு மதுபான கடனை திறந்துட்டீல.
மனைவி அருகில அந்த கணவன் இருக்கும் பொழுது கணவனுடைய அந்த மனம் மனைவி மூலமா குழந்தைக்கு பாதிக்குது.
சர்ச்சை வேற மாதிரி போயிட்டு இருக்கு. ம் தப்பு தான், ரெண்டும் தவறு தான், நான் மறுக்கல.
அப்ப உள்ள இருக்கிற குழந்தைக்கு பரீட்சித்துன்னு ஒருத்தன் வெளியில வந்து பரீட்சித்து பார்க்கணும்னு நினைச்சானா, அது போல அந்த குழந்தையும் ஒரு மனம் வந்துச்சு தொடர்ச்சியா தினந்தோறும் இரவுல, அது என்ன மனம்னு ஆராய்ச்சி பண்ணணும்னு பரீட்சிக்கணும்னு சொல்லி உள்ள இருக்கிற குழந்தைக்கு ஏற்படுறது.
ஆமா, ம் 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 ஏற்படும்,
அப்ப தண்ணி சாப்பிட்டா மனைவி பக்கத்துல போயிருக்க கூடாது, அதுலயும் கருவுற்று இருக்க மனைவி பக்கத்துல சுத்தமா போகக்கூடாது.
போகக்கூடாது. அப்ப ஆண்களும் இங்க ரெண்டு பேருக்கும் பங்கு இருக்கு.
இதெல்லாம் நல்ல செய்தி.
ஆணும் பெண்ணும் சரியா இருக்கணும், சரியான நெறிமுறைகளை கற்றுக் கொடுக்கணும், குழந்தைகளுக்கு தேவாரம் திருவாசகம் நல்ல கற்பித்தல் உண்டாக்குனாலே போதும். இங்க என்னன்னா என் பிள்ளை நீங்க என்ன கண்டிக்கிறதுன்னு கேட்கிற கேள்வி இருக்கு.
ஒரு பெரிய பெரிய குடிகாரர், அவருக்கு ரெண்டு பையன்.
ம் ம் ஆமா, ஏண்டா?
அதுல ஒரு பையன் குடிகாரன் ஆயிட்டான். பாக்குறவங்களாம் கேட்கறாங்க, ஏன்டா அப்படி குடிகார், ஏன் அப்படி நீ குடிகாரன் ஆன?
ம் எங்க அப்பா தான் காரணம்.
எங்க அப்பா எங்க அப்பா பார்த்துதான்.
ம் நல்ல பிள்ளை ஆயிட்டேன்.
அடுத்து சின்ன பையன் குடிய கண்டாவே முடியாது, குடிக்கிறத பார்த்தா முடியாது.
ம் ம் ஆமா, ம் எடுத்துக்கிறத பொறுத்து இருக்குன்னு சொல்ல வாரிய உண்டு உண்டு.
நீ ஏன்டா அப்படியா? எங்க அப்பா பார்த்துதான். அப்ப அவன் அப்படி எடுத்துக்கிட்டான், இவன் எப்படி எடுத்துக்கிட்டான். நீங்க சொல்றதையே நல்லபடியா எடுத்துக்கிறது உண்டு, இதையே விமர்சனம் பண்றது உண்டு.
ஆனா விமர்சனம் செய்ய வேண்டாம், எல்லாத்தையும் சரிப்படுத்த வேண்டிய கடமைன்னு ஒரு பொறுப்பு இருக்குல்ல.
விமர்சனம் ஆமாமா.
நீங்க நீங்க பூமியில பாருங்க, புங்க மரம், புளிய மரம், ஆலமரம், மாமரம், பலாமரம், வேப்ப மரம், அத்தனை மரங்கள் இருக்கு. எல்லாம் மரம் தான், வெட்டுனா எல்லாம் விறகுதான். ஆனா எல்லாம் மரம் தான், வெட்டுனா எல்லாம் விறகாகிறது இல்ல. சில மரம் நின்னாலும் மரம், விழுந்தாலும் மரம்.
மறந்தான் மழை வர வைக்கிறது என்பதை மனிதன் மறந்தான்.
மரம் தான்.
அதனாலதான் இந்த நிலை.
ஆமா, ஏன்னா பாருங்க, மரத்துல பாருங்க, வீட்டுல என்னையா உத்தரம் தேக்கு, என்னையா கட்டிலு சந்தனம், என்னையா நில வேம்பு, என்னையா சன்னல் படாக்கு கோங்கு.
வேம்பு.
அது மாதிரி விழுந்தாலும் மரம், நின்னாலும் மரம். சில மனிதர்கள் நின்னாலும் மனிதர்கள், விழுந்தாலும் மனிதர்கள் இருக்காங்கல்ல,
கவையாய் கொம்பாய் காட்டத்தை நிற்குமாம் அவையல்ல சபை நடுவே நிற்றுளைவாசியாய்.
அவையெல்லாம் நல்மரங்கள். நின்றான் குறிப்பறிய மாட்டாதவனே மரம்.
நல்மரமா அதுலயும் மரம் சொல்லல, அதெல்லாம் கூட மரம் இல்ல, இதுதான் நல்ல சுத்தமான மரம்.
ஆ, நன்மரம். ம் அவ எல்லாம்.
இரண்டாவது.